ஐயா நீ வேற என்ன பாக்குதுன்ற, நானே வேற ஒரு டம்மு கவர விட்டுன்னு சொல்லிட்டு தேர்ந்துக்கிறேன். என்ன பாக்குற?
ஜோக் ஜோக் இல்ல இல்லையா?
ஏண்டா ஓன் வாய்ஸ்ல காமெடி பண்றேன்னு இந்த மாதிரி கேவலமான ரீல்ஸ் எல்லாம் பண்ணாதுன்னு உன்கிட்ட எத்தனை வாட்டி சொல்லிருக்கேன்.
டேய், உன்னால சும்மா இருக்க முடியாதாடா?
நானும் இவன் இன்னைக்கு திருந்துவான் நாளைக்கு திருந்துவான்னு பார்த்தா திருந்தவே மாட்டேங்கிறான்.
எவ்வளவு சொல்றது, மாத்திக்க மாட்டேன்.
உனக்கெல்லாம் ஒழுங்கா சொன்னா கேட்க மாட்டேல்ல. நீ ஏன் இங்க வரியா இல்ல நான் அங்க வரட்டுமா?
போங்க, போய் அடி வாங்கிட்டு போங்க.
இப்படி வா, முருவலா ரெண்டு தோசை போட்டு சீக்கிரமா எடுத்துட்டு வரேன்.
வேண்டாம் வேண்டாம்னு சொன்னேன், கேட்டீங்களா?
சீக்கிரம் சுடிடி, எரியுது.
டேய், அடுத்து ரெண்டு கொத்து பரோட்டா போடு.
கொத்து பரோட்டாவா?
வணக்கம் நண்பர்களே, I'm back with another pullingo roast. அப்ப நம்ம ஆட்டத்தை ஆரம்பிக்கலாமா?
ஆஹா, ஆரம்பிச்சுட்டாங்களோடா. இனிமே எல்லாமே சாமி வந்துருமே. கடவுளே போத்துறாங்க.
என்ன கருமையா இது?
என்னடா மண்டே இது?
என்னங்கடா இது? தண்ணி வத்தி போன புழலேரி மாதிரி இருக்குது.
இப்போ உள்ள ஒரு சில 2K கேர்ள்ஸ்க்கெல்லாம் இந்த மாதிரி டிஃபரெண்டான ஹேர் ஸ்டைல் வச்சிருக்கிற பசங்களை தான் பிடிக்கும்னு சொல்றாங்க.
டேய் திரும்புடா திரும்புடா.
டேய் அவன் பாட்டுக்கு அந்த மண்டையோட ரோடுக்கு போறான்டா, புடிங்கடா அவனை.
பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி இவன் தரைய உள்ள விடுறான். ஐயோ.
என் ஃப்ரெண்டு பேரு தங்கம். நான் நாடா இஷ்டம் விட்டா தொங்கும்.
டேய் இன்ஸ்டால நாங்க நடந்து வந்தாலே பங்கம்.
ஓ அப்படியா? எங்க நடக்க பார்க்கலாம்.
இல்ல நடந்து வரும்போதே கோயில் வர்ற மாதிரி இருக்கு.
ருக்கோ ஜரா சபர் கரோ.
இந்த மாதிரி ஒரு டயலாக் பேசி நடந்து வந்தா இப்படிதான் இருக்குன்னு இவனுங்களோட ஒரு எக்ஸ்பெக்டேஷன் தான் இது. பட் ரியாலிட்டி எப்படி இருக்குன்னு நான் காட்டுறேன்.
எப்படி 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 எப்படி
ஸ்லோ மோஷன்ல நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பஞ்ச் அடிச்சானுங்கல்ல, நாடாவை இழுத்து விட்டா தொங்கும், நாங்க இன்ஸ்டால நடந்து வந்தா பங்கம்.
சிரிங்க சிரிங்க, கிச்சி கிச்சி மூட்டுற, இன்னும் நல்லா சிரிங்க.
இந்த மாதிரி டயலாக்லாம் எங்க இருந்துடா பிடிக்கிறீங்க?
அதுக்கு 11 பேர் கொண்ட குழு இருக்காங்க.
முத அவங்கள விழுக்கணும்.
மாம் முன்னால ஏதோ பண்ணாவில முன்னால, அதுக்கு தான் இப்போ நீ பண்ணிங்கிற என் பின்னால.
இவன் ஒருத்தன்டா சிரிப்பு காமிச்சிங்கன்னு.
டேய், நீ ஒழுங்கா பேசினாலே ஒரு மண்ணும் புரியாது, ரைமிங்ல வேற பேசுற ஒரு இலவும் புரிய மாட்டேங்குதுடா.
மாம் முன்னால ஏதோ பண்ணாவில்லையா முன்னால, அதுக்கு தான் இப்போ நீ பண்ணிங்கிற என் பின்னால.
ஒழுங்கா பேசதும் புரியல.
நான் அவன் ரீல்ஸ ட்ரோல் பண்ணதுனால எனக்கா புதுசு புதுசா டயலாக் எழுதி ரீல்ஸ் போட்டுன்னு இருக்கான். நான் பயந்துட்டேன்னு ஒத்துக்கிற வரைக்கும் அவன் இதை நிறுத்தவே மாட்டான்.
பயந்துட்டேன்னு ஒத்துக்குப்பா, இல்லன்னா 2 மணி நேரம் பேசியே கொல்லுவா. என்னது 2 மணி நேரமா? மாமா பயந்துட்டோமா, பயந்துட்டோம்.
இவன் கூட இன்னொருத்தன் இருக்கான். சரி,
ஐயோ ஐயோ ஐயோ, அம்மா அம்மா,
இவன் கூட இன்னொருத்தன் இருக்கான். அவன் இவனை விட செம காமெடியா இருப்பான்.
அச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே.
அவன் கூட சுத்துறவன குத்துறானுங்க போல பின்னா.
யோ, அந்த புள்ளிங்கனால போடாவல முன்னால, அதுக்கு தான் இப்போ குத்துறானுங்க என் பின்னால.
பாஸ், உங்களை பின்னாடி குத்திட்டாங்களா? ஆக்சுவலி என்ன நடந்ததுன்னு கொஞ்சம் தெளிவா சொல்ல முடியுமா பாஸ்?
நடத்திட்டாங்கடா, இன்னும் என்ன நடக்கணும்?
ஆக்சுவலி கொக்கால எனக்கு
ஆடியன்ஸ்க்கு புரியுற மாதிரி சொல்லுங்க முதலாளி.
It's okay, அவர் பேச மாட்டாரு, ஸோ நானே சொல்றேன். ஆக்சுவலி அவரையும் சேர்த்து நான் வந்து ரோஸ்ட் பண்ணிட்டேன். அதை தான் பின்னாடி குத்திட்டாங்கன்னு சொல்றாரு. ஸோ குத்தினேன்னு என்னதான் சொல்றாரு. பாஸ், நான் வந்து உங்க நண்பன் மாதிரி.
குத்துனது நண்பனா இருந்தா செத்தா கூட சொல்லக்கூடாது, அதான்டா நட்பு.
நீங்க என்ன ஒரு நண்பனா பார்க்கலனாலும் நான் உங்களை ஒரு நண்பனா தான் பாஸ் பாக்குறேன்.
நீ யாடா நண்பே, நீ யா நண்பே?
I hate the action but not the person. நீங்க பண்ற தவறான செயல்களை நான் கிரிட்டிசைஸ் பண்ணுவேன். ஆனா ஒரு பர்சனா என்னைக்குமே நான் உங்களை வெறுக்க மாட்டேன். திரும்ப தப்பு பண்ணா திரும்ப அடிப்பேன் ஒரு நண்பனா. யாரா இவன்? கஜினி சூர்யா மாதிரி உடம்பு பூரா கிறுக்கி விட்டு கையில கவர்லாம் வச்சிருக்கான்.
உன்னை எங்கேயோ பாத்திருக்கேனே. என்ன எங்கடா பாத்திருக்க? தெரியும், பேசின் பிரிட்ஜ் பக்கத்துல கஞ்சா பொட்டலம் விக்கிறவன் தானே நீ?
ஏப்பா, உங்களுக்கு எல்லாம் லைஃப்ல எந்த ஒரு குறிக்கோளும் இல்லையா?
அது எங்க எங்க இருக்கு?
இப்படி எப்ப பாரு டம்மு கிஸ்ஸா போகுது, டம்மு கிஸ்ஸா போகுது, இப்படியே பண்ணிட்டு இருந்தேன்னா இன்னொரு சில வருஷத்துக்கு அப்புறமா அந்த பாடி ஒண்ணுக்குமே உதவாம போயிடும், பாத்துக்க.
அதாடா வாழ்க்கை. மாப்பிள்ள, நாலு நல்ல வார்த்தை பேச முடியல மாப்பிள்ள, இழுத்து மூச்சு விட முடியல. சில நேரத்துல சுருக்கு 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 சுருக்குன்னு வலிக்குது, சில நேரத்துல கடுகடுன்னு இருக்கு மாப்பிள்ள.
இன்ஸ்டால பண்ணுவோம் சேட்டை.
டேய் வாணியம்பாடி தான் எங்க கோட்டை. டேய் கமால் எதுனா கேட்ட உன் மண்டிக்கு வரும் 4 ஓட்டை.
போடா பொட்ட.
என்னது?
போடா பொட்ட.
இங்க நாங்க தான் பெரிய இது, நாங்க தான் பெரிய அதுன்னு இந்த மாதிரி ரீல்ஸ் எல்லாம் பண்ணேன்னா கமெண்ட் செக்ஷன்ல அப்படித்தான் போட்டு அடிப்பாங்க.
இன்ஸ்டால பண்ணுவோம் சேட்டை.
டேய் வாணியம்பாடி தான் எங்க கோட்டை. டேய்
ஒண்ணு ஒழுங்கா ரீல்ஸ் பண்ணு, அப்படி இல்லையா பொத்திக்கின்னு போய் ஒரு ஓரமா ரீல்ஸ ஸ்க்ரோல் பண்ணு, புரிஞ்சதா?
டேய் புள்ள,
யாருக்கு யாருல புள்ள?
எங்க வயசு சிறுசு, ஆனா வரலாறு பெருசு.
சரி,
தோற்றம் மாறினாலும் தோரணை மாறாது.
அதுக்கு என்னங்கிற இப்ப?
இதாண்டா கணக்கே, நம்ம மதுரை கணக்கே.
ஆ பாவா, இப்போ ஸ்லோ மோஷன் போடுறேன், காலரை தூக்கி விடு. ஆ பாவா, சென்னையில இருந்து ஒரு புள்ள கமெண்ட் பண்ணிருக்கு, யோ மாஸ் மாதிரி நீ பண்றியா லூஸ் மாதிரின்னு. இதாண்டா மதுரை கணக்கு, தெரிஞ்சுக்க புரிஞ்சுக்க கத்துக்க. லைன்ல கரெக்டா இருந்தா பரோட்டா, இல்லைன்னா கத்தியோட வரட்டா. ஓகே கைஸ், வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் ஒரு தரமான சம்பவத்துல வந்து உங்களை சந்திக்கிறேன். அப்போ வரட்டா, பாய் pullingo, பாய்.
உங்ககிட்ட சொல்றதுல ஒண்ணும் தப்பு இல்ல. படுத்துறாயா படுத்துறா, அவன் படுத்துற பாட்டுக்கு தூக்குல தொங்கிடலாம் போல இருக்கு.
தொங்கு தொங்குடா.
Let's go. I wake up to a little bit of drool on my pillow, feel like it's gonna be a bad day. Yeah, I'm tired as shit, and the coffee ain't hit yet, damn, ain't that great. I don't wanna go to work, cause my boss is a jerk, and I'm not even that paid. I need a change in my life, cause I don't feel alive, and there's nothing that makes me happy. Oh, hold my beer for